இந்த சந்திரன் கண்டிப்பாக முக்கியத்துவம் அடைஞ்சிருக்கணும். அதோடு சேர்த்து இந்த காம்பினேஷன் சனி ராகு காம்பினேஷனில் திரிகோண அமைப்பில் சனி ராகு எங்கேயாவது காம்பினேஷன் தான் அவங்க ஆஸ்துமா இது போல் தொடர் வியாதி, இது வந்து பெரும் வியாதின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க தொடர் மருத்துவம் எடுத்துக்கிறாங்க. மிதுனத்துலேயும் கன்னிலையும் தனுசுலையும் மீனத்துலையும் இந்த 4 கார்னரில் எங்கேயாவது புதன்கிற கிரகம் ஒரு ஜாதகத்தில் இருந்ததுன்னா அவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்கும். உங்களுக்கு மேசத்துலேயும் விருச்சகத்துலேயும் அதே மாதிரி துலாத்துலேயும் ரிஷபத்துலேயும் கடகத்துலேயும் மகரத்துலேயும் இந்த 6 இடங்கள்ல எங்கேயாவது செவ்வாய் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரத்தம் தொடர்பான சிக்கல் அல்லது அவங்க இயற்கையாகவே பிபி கொஞ்சம் அவங்க மற்றவங்களோட ஒரு 0.1% கொஞ்சம் அதிகமாக ப்ரெஷராகவே இருப்பாங்க. அப்போ இந்த 4 கார்னரில் எங்கேயாவது செவ்வாய் இருந்ததுன்னா அவங்க வீட்டில் கம்பல்சரியாக 30 வயசுலேயே யாராவது ஒருத்தவங்களுக்கு.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். ஒரு ஜாதக அமைப்புக்கு உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் அவர்களை இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய உடல்நல பிரச்சனைகள் வருது. வந்ததுக்கு அப்புறமா போய் நம்ம டாக்டர் பார்க்குறோம். ஆனால் மருத்துவ ஜோதிடர் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போது நிறைய உடல்நல பிரச்சனைகளில் இந்த மூட்டு வலி, முதுகுத்தண்டு வலி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு பார்க்க முடியுது. இளம் வயதினருக்கே அந்த பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி மூட்டு வலியோ அல்லது முதுகுத்தண்டு வலியோ எந்த மாதிரி ஜாதக அமைப்பு உள்ளவங்களுக்கு இருக்கும்?
முதுகு வலி மூட்டு வலி எல்லாம் கேட்குறீங்க, இளம் வயதிற்கும் குறிப்பிட்டு கேட்குறீங்க. பொதுவாகவே அந்த மூட்டு வலி முதுகு வலி எல்லாமே 60 வயசு 50 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு தான் வருது. ஆனால் இளம் வயதிற்கு நீங்கள் கேட்டதுனால இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல் இப்போ என்னன்னா நிறைய பேர் வந்து ஐடி பீப்புள்ஸாக இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு அதிகமான உடல் உழைப்பு இல்லை, உட்காந்துக்கிட்டு சிஸ்டம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நிறைய சிஸ்டம் ஒர்க்கு மீடியாவில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே சிஸ்டம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் உடல் உழைப்பு இல்லாதனால இப்படி உட்காந்துட்டே இருக்கனால ரத்த ஓட்டம் கீழே இறங்கிட்டு இடுப்பு வரைக்கும் இறங்கிட்டு அது கீழே இறங்காதனால ரத்த ஓட்டம் சரியான ஆக்சிஜன் போகாதனால மூட்டு வலி கால் வலி வரத்தான் செய்யுது. அது மட்டும் இல்லாமல் முதுகு வலி அதே இடத்துல நின்றுட்டே இருக்கிறதுனாலையும் முதுகு வலி வரத்தான் போகுது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா முதல்ல வந்து அவங்க ஜாதகத்தில் சந்திரனும் சனி செவ்வாய் இந்த மூணுமே வந்து காம்பினேஷனில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு முதுகு வலி மூட்டு வலி வருது. மெயினாக நம்ம சனியைத்தான் சொல்கிறோம். சனி அப்படிங்கிறது உறுதியான எலும்புகளை குறிக்கிறது. அப்போ ஸ்பைனல் கார்டும் மூட்டுமே உறுதியான எலும்புகளை மூட்டுகளை உடைய இருக்கிறதுனால நம்ம வந்து சனியை தான் நம்ம சொல்கிறோம். அப்போது இந்த சனி அப்படிங்கிறது நம்ம ஜோதிடத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கர்மகாரகன், அதாவது தொழில்காரகன். நம்ம அதன் வழியாக தான் நம்ம ஜீவனம் பண்ணுறோம் இல்லைங்களா. அப்போ நம்முடைய ஜீவம் பொருளாதாரம் எதுவாக இருக்குது அப்படின்னா அந்த சனியை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அந்த வேலையின் காரணமாக இது வரக்கூடிய பிரச்சனை தான் அது தவிர அவங்க ஜாதகத்தில் அது இருந்தால் தான் அந்த வேலைக்கு போக முடியும். அந்த வேலைக்கு போனால் ஆட்டோமேட்டிக்காக அந்த வழி வந்துடும்.
யார் என்ன வேலை பார்ப்பாங்க, அந்த வேலை சம்மந்தமாக இவங்க உடல்நல பிரச்சனைகள் வரும் அப்படின்ட்டு. இப்போ இந்த பொல்யூஷனில் நிறைய சுற்றுற நபர்களை நம்ம பார்க்க முடியுது. ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்கெட்டிங்கில் ஒர்க் பண்ணுறவங்க, வெயில்லையே வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், காற்று மாசு இந்த மாதிரி இதில் வேலை பார்க்குறவங்க, மூட்டை தூக்குற பர்சன்ஸ், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. இவங்களுக்கு இந்த முடி கொட்டுற பிரச்சனைகள் அப்படின்னு அதிகமாக பார்க்குறோம். இந்த மாதிரி முடி கொட்டுற அமைப்புகள் அப்படிங்கிறது என்ன மாதிரி ஜாதக அமைப்புக்கு இருக்கும்?
பொதுவாக ஜோதிடத்தில் முடி அப்படிங்கிறது ராகுவை சொல்கிறாங்க, சனியும் சொல்கிறாங்க, அங்கேயும் ஜீவனம் வந்துடுது. அதை தவிர்த்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக முடி கொட்டுறது, இப்போ அவங்களுக்கெல்லாம் வெயிலே அதிகமாக சுற்றிட்டே இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கண் எரிச்சல் இருக்கும், உள்ளங்கை உள்ளங்காலெல்லாம் எரிச்சல் இருக்கும், சூடு இருக்கும். இப்போ அதிகமாக வெயில் காலம் இப்போ வேறு ஆரம்பிச்சிட்டதுனால இயற்கையாகவே அது இருக்கும். சூரியன் அப்படிங்கிற கிரகம் அவங்க ஜாதகத்தில் பவராக இருக்குது அப்படின்னா அவங்க உடம்புல இந்த மாதிரி அவங்க அந்த வேலைக்கு தான் போகிறாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி சிக்கல் வரத்தான் போகுது. அப்போ சூரியன் ஒரு ஜாதகத்தில் எப்படிலாம் பவராக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அவங்க இந்த மேசம், சிம்மம், துலாம், கும்பம் இந்த 4 ராசிகளில் சூரியன் ஒருத்தவங்க ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இயற்கையாகவே உடல் பித்த உடம்பாக இருக்குது, பித்தங்கிறது சூடு. அப்போ சூரியன் அங்கே ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிக்கலாம். இது மாதமாக நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிற போது உங்களுக்கு சித்திரை, ஆவணி, துலாம், துலாத்தில் வந்து ஐப்பசி மாதம், மாசி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே பித்த உடம்புக்காரங்களாக இருக்காங்க. அவங்க அந்த வேலைக்கு தான் போகிறாங்க, அவங்க அதை அனுபவிக்கத்தான் செய்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க மாற்று ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க.
இந்த ஜாதக அமைப்பு இருக்கிறவங்க இந்த மாதிரியான வேலைகள்ல இருப்பாங்க, அதனால இவங்களுக்கு உடல் சார்ந்த இந்த பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் ராஜநாடியில் நாமநாடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுவீங்க. ஸோ இந்த பெயர்கள் உள்ளவங்க இந்த மாதிரி வேலை அமைப்புகள்ல இருப்பாங்க, இல்லை இவங்களுக்கு இந்த மாதிரி வேலைகள் தான் அமையும், அவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னா என்னென்ன பெயர்கள் உள்ளவங்க அப்படி இருப்பாங்க?
நீங்கள் எடுத்ததே சனியை பற்றி கேட்டீங்க. இந்த ஸ்பைனல் கார்டு வலி, மூட்டு வலி, இந்த கழுத்து வலி எல்லாம் கேட்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்னது போல் சனி அப்படிங்கிறது எலும்புகளை குறிக்கக்கூடியது. அப்போ அவங்க என்ன வேலை பார்ப்பாங்க அப்படின்னா கொஞ்சம் ஹார்டான ஒர்க் பண்ணுவாங்க. இந்த டிரைவர்ஸ்லாம் அவங்க இருப்பாங்க. அப்போ டிரைவர்ஸ்லாம் யார் இருப்பாங்க அப்படின்னா பாண்டி, இந்த மாதிரி முனி, காவல் தெய்வங்கள் பேர்கள், கருப்புசாமி, இவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்திங்கன்னா சனிங்கிற கிரகம் முக்கியத்துவம் அடைஞ்சிருக்கும். அப்போ நாம நாடிப்படி பார்க்கும்போது இந்த பேர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி, சாந்தி, சாரதா, ஜீவா, அஞ்சலி. அதாவது நம்ம இன்னொரு பிறப்பை பற்றி சொல்கிறாங்களே, இப்போ ஜீவா அப்படின்னா என்ன சொல்கிறாங்க, அவங்க ஜீவன் ஆன்மா சாந்தி அடையட்டும். அப்போ ஆன்மாநாதன், ஆத்மாநாதன் அவங்க வீட்டில் பேர் இருந்துச்சுன்னா அவங்க வீட்டில் இந்த மாதிரி கால் வலி, முதுகு வலி, ஸ்பைனல் கார்டு பிரச்சனை அவங்க வீட்டில் இருக்கும். ஈஸ்வரின் பேர் இருந்தால் அவங்க வீட்டில் மாதிரி சிக்கல் இருக்குது. சாந்திங்கிற பேர், சாரதாங்கிற பேர், அதுபோக அடுத்த பிறவியை குறிக்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லைங்களா, ஆத்மா சாந்தி அடைகிறது, இந்த மாதிரி பேர்கள் இருக்க வீட்டில் எல்லாருக்குமே இந்த பேரில் புனிதர்கள் பேர் வைக்கிறாங்க இல்லைங்களா. கிறிஸ்டினில் வந்த பார்த்தா சைண்ட்டுன்னு வருது, சைண்ட்டுன்னா புனிதர் பேர். அப்புறம் இந்த மாதிரி பேர்களுக்கு அவங்க இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஆரோக்கியம்னு பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் அவர் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டுருப்பார். அப்போ இங்கே எல்லாமே வந்து கான்ட்ராஸ்டாகவும் நடக்குதுங்க. இந்த பெரியவங்கெல்லாம் இந்த பேர் வச்சா அது மாதிரி எங்கள் தாத்தா பேர் வச்சேன், அது மாதிரி எங்கள் அப்பா யாபத்துக்குள்ள வச்சுருக்கிறேன், எங்கள் அப்பா மாதிரி இவன் நல்லபடியாக வாழணும்னு நினைக்கிறாங்க. நல்லபடியாக வாழ்வாங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அவங்க அப்பா என்ன மாதிரியான வாழ்க்கையில் சிக்கல் அனுபவிச்சாரோ அதையும் அந்த பையன் அனுபவிப்பான். ஏன்னா இந்த தலைமுறை வேறுபாடு இருக்கிறதுனால அவர் அந்த காலத்தில் வேறு மாதிரி, அவர் அந்த காலத்தில் மாட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருப்பார். இப்போ அந்த பையன் வந்து ஏதாவது டாரஸ் ஓட்டிகிட்டு இருப்பான். மொத்தத்துக்கு டிரான்ஸ்போர்ட்டு வந்துடும். அப்போ அது தொடர்பான டிரான்ஸ்போர்ட்டில் உட்காந்துக்கிட்டே ஓட்டிகிட்டே இருக்கிற என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக மூலாதார சூடு ஹீட் அதிகமாகி அவங்களுக்கு அது தொடர்பான சிக்கலை அவங்க அனுபவிக்கத்தான் போகிறாங்க.
இந்த தோல் சம்பந்தமான நோய்கள் எந்த ஜாதக அமைப்புக்கு வரும்? ஸ்கின் இஷ்யூஸ் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, ஸ்கின் டிசீஸ் வரும், அந்த மாதிரி இருக்கும். இது எந்த அமைப்புகளுக்கு வரும்?
ஸ்கின்
என்ன பெயர்கள் உள்ளவங்க இதில் சிக்குவாங்க?
இந்த ஸ்கின் டிசீஸ் அப்படின்னாலும் நாங்கள் வந்து என்ன ராஜநிலையில் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா புதனை தான் எடுத்துக்கொண்டு வருவோம். ஏன்னா புதன் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன், ஒரு தொடு உணர்வு. உணர்வுன்னு வந்துட்டாலே அங்கே வந்து புதன் வந்துடுங்க. அப்போ புதனுங்கிற பேர் யாரெல்லாம் வருது அப்படின்னா குமாருங்கிற பேர், பிரியாங்கிற பேர், இந்த மாதிரி பேர்கள் இருக்கிறது எல்லாமே வந்து ராமுன்னு ஒரு வீட்டில் பேர் இருந்துச்சுன்னா அவங்க வீட்டில் ஸ்கின் அலர்ஜி கண்டிப்பாக இருக்கும். ராமு, ராமகிருஷ்ணன், இந்த மாதிரி ஒரு பேர் மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது புதன் வந்துட்டாலே அங்கே ஆட்டோமேட்டிக்காக சந்திரன் உள்ளே வந்துடும். ராமகிருஷ்ணன் அப்படின்னு பேர் வந்துட்டால் அவங்க வீட்டில் கம்பல்சரியாக ஒருத்தவங்களுக்கு அவருக்கே ஸ்கின்னில் வந்து அலர்ஜி, ஒரு வெள்ளையாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, வெள்ளை வெள்ளையாக பேச்சஸ் பேச்சஸாக இருக்கும். அவங்க வீட்டில் ராமகிருஷ்ணன் பேர் இருக்கும். அவங்க ராமகிருஷ்ணன் ராமுன்னு பேர் வந்தாலும் பிரியான் இருக்கும், லதான் இருக்கும், லாவண்யான் இருக்கும், சரண்யான்னு இருக்கும். இது எல்லாமே வந்து புதன் குரு காம்பினேஷனில் வரக்கூடிய பேர்கள், சந்திரன் காம்பினேஷனில் வரக்கூடிய பேர்கள். அப்போ அந்த நீங்கள் இன்னொன்று கூட சேர்த்துக்கலாம். அப்போ ஸ்கின் டிசீஸ் மட்டும் இல்லாமல் இந்த பேர் நான் சொன்ன பிரியா, குமார், லாவண்யா, சரண்யா வீட்டில் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனையும் வருதுங்க. அவங்களுக்கு குழந்தை பிறப்பு தாமதமாகிறது, கர்ப்பப்பையில் பிசிஓடி நீர்க்கட்டிகள் இருக்கிறது, கர்ப்பப்பையில் வந்து இர்ரெகுலராக வருது. இந்த சதைக்கட்டின்னு சொல்லுவாங்க, நீர்க்கட்டிகள் வேறு சதைக்கட்டி வேறு, அது வருது. அப்போது ஒரு குழந்தை தங்கி அது இதாகிடுது, குழந்தையாக இல்லாமல் இதாகிடுது, அபார்ட் ஆகிடுது.
அபார்ஷன் ஆகிடுது.
அபார்ட் ஆகிடு அப்புறம் தான் ஒரு குழந்தை நிற்கிது. அப்போ ஒவ்வொரு தடவையும் குழந்தை பிறப்பும் அவங்க சங்கடப்படுறாங்க, சிரமப்படுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க பேரே அப்படி தான் இருக்குது. அப்போ நம்ம இந்த வியூவர்ஸ் பார்த்துட்டு இருக்கிறவங்க அவங்க குடும்பத்தில் அல்லது தனக்கே இந்த பேர்கள்லாம் இருந்துச்சுன்னா தனக்கு இந்த மாதிரி சிக்கல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அவங்க செக் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் இல்லைன்னா சந்தோஷம், வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்ததுன்னா அவங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அதை எடுத்துக்கணும். சரி, முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்போ பெண்களுக்கு சொல்லும் பொழுது கண்டிப்பாக கர்ப்பப்பை சார்ந்த சிக்கல் இப்போ நிறைய வருது. டீ கடை மாதிரி தெருவுக்கு தெரு அதாவது செயற்கை கருவூட்டல் மையம் வந்துருச்சு இல்லைங்களா? எங்கள் அம்மா கூடலாம் பிறந்தவங்க 12 பேர். இப்போ ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறதுக்குள்ளே இங்கே நாக்கு தள்ளிடுது மக்களுக்கு. என்ன காரணங்க? அது வந்து மிகப்பெரிய வணிகம் நமக்கு பின்னாடி நடந்துகிட்ருக்கு. சானிட்டரி நாப்கின், இதை பற்றி ஓப்பனாக யாரும் பேசுகிறது இல்லை. இந்த நாப்கின் ஒரு நாளைக்கு ஒரு medical ஷாப்பில் அல்லது பெட்டி கடையில் எங்கேயோ எவ்வளோ விற்கிது, அப்போது ஒரு ஊரில் எவ்வளோ விற்கிது, கிராமத்தில் எவ்வளோ விற்கிது, இப்படியே கொண்டு போனால் இது பெரிய வணிகம். இது வந்து நிறைய பெண்களுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்துதுங்க. ஒவ்வாமை ஏற்படுத்தி அவங்களுக்கு தொடர்ந்து கர்ப்பப்பையில் சின்ன சின்ன கருச்சிதைவு ஏற்படுத்தக்கூடிய அந்த கெமிக்கல்ஸு, அந்த ஜெல்லு யூஸ் பண்ணுற ஜெல்லில் இருக்க கெமிக்கல் வந்து கருக்கால சிதைவை ஏற்படுத்துறதுக்காக நடக்குது. அது அப்படி தான் தயார் பண்ணிக்கிறாங்களா இல்லை இயற்கையாக அப்படி தான் நடக்குதாங்கிறது எனக்கு தெரியலைங்க. அப்போ அவங்க முடிஞ்ச வரைக்கும் சானிட்டரி நாப்கினை பயன்படுத்தாமல், அல்லது இப்போ நிறைய இப்போ ஹைஜீனிக்கலாக இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பெரியவங்க காலத்தில் மாதிரி கிளாத் யூஸ் பண்ணலாம். அது இப்போ நடைமுறை சிக்கல் நிறையா இருக்குது.
ஆனால் சித்த மருத்துவத்தில், ஆயுர்வேதிக்கில் இந்த மாதிரி உங்களை மாதிரி மருத்துவ ஜோதிடர்கள் இவங்க தான் குறை சொல்கிறீங்க, இந்த மாதிரி நாப்கின் மூலமாக குழந்தையின்மை ஏற்படுது அப்படின்னு. ஆனால் அலோபதி டாக்டர்ஸ் சொல்கிறத ரிப்போர்ட் படி பார்த்தாக்கா நாப்கின்னால் இந்த இஷ்யூஸ் இது வரைக்கும் நடந்ததா எந்த ரிப்போர்ட்ஸுமே இல்லை அப்படின்னு தான் ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு.
நீங்கள் அது நம்ம கையில் கூகுள் ஆண்டவர் இருக்கார் இல்லைங்களா, அவர்கிட்ட போய் கேட்கலாம் இந்த மாதிரி நாப்கின் பயன்படுத்தணும் அதில் என்ன ஏன்னா எல்லாம் ஒரு ஆப்ஜெக்ட்லேயும் ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. அதில் போட்டு பார்க்கலாம். அதில் நாப்கின்னால இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதா இல்லையாங்கிறத போட்டு பார்க்கலாம். நம்ம ஒன்றும் வாய்க்கு வந்ததை சொல்லிட்டு போயிட முடியாது இல்லைங்களா? ஏன்னா பின்னாடி கமெண்ட்ஸில் கழுவி ஊற்றிடுவாங்க. அப்போ அவங்க என்ன மாதிரி சொல்லுவாங்க, கூகுளில் செக் பண்ணி பார்த்தா என்ன மாதிரி எல்லாம் அந்த முதல்ல சொன்ன மாதிரி எல்லாருக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு புதன் நீங்கள் கேட்டது போல் புதன் ஒரு ஜாதகத்தில் முக்கியத்துவம் அடைஞ்சிருக்கு. சரி, எங்கே அடைஞ்சு அதையும் சொல்லிடலாம். மிதுனத்துலேயும் கன்னிலையும் தனுசுலையும் மீனத்துலையும் இந்த 4 கார்னரில் எங்கேயாவது புதன்கிற கிரகம் ஒரு ஜாதகத்தில் இருந்ததுன்னா அவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்கும். அப்போ ரொம்ப சென்சிட்டிவான பகுதியான அந்த ப்ரைவேட் பார்ட்ஸில் அந்த நாப்கின் வைக்கிற பொழுது அவங்க அதில் இருக்கக்கூடிய ஜெல்லோ கெமிக்கலோ அவங்களுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நாங்கள் தொடர்ந்து மருத்துவ ஜோதிடத்தில் நாம் பார்க்குறோம்.
அப்போ பர்டிகுலராக இந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ஏற்படும்.
இருக்கவங்களுக்கு இருக்குது. அவங்க அப்பா அம்மாட்ட, அதாவது அவங்க ஜெனட்டிக்காகவே அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பிள்ளைக்கு அந்த பிரச்சனை இருக்கும். இந்த அமைப்பு இல்லாதவங்களுக்கும் இருக்கும். ஏன்னா தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சொல்லிக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அம்மாவுக்கு இரகுலர் பீரியட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக மகளுக்கும் கண்டிப்பாக வந்தே தீரும். இல்லைங்க இப்போ நீங்கள் சொன்ன மாதிரிலாம் இல்லைங்க அப்படின்னா இப்போ இல்லைனாலும் ஃப்யூச்சரில் வர வாய்ப்பு இருக்குது. நம்ம கொஞ்சம் அதாவதுங்க நம்ம வந்து எதையும் பயமுறுத்துற நோக்கம் இல்லை. இப்படி இருந்தால் இப்படி இருக்கும்னு சொல்ல வரோம். அப்படி இல்லைன்னா சந்தோஷம்தான். அப்படி ஒருவேளை வந்ததுன்னா அவங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறதுல என்ன தப்புங்க?
இந்த சிறுநீரக பிரச்சனைகள் அப்படிங்கிறது இப்போ அதிகமாக பார்க்கப்படுது. இந்த மாதிரி சிறுநீரக பிரச்சனைகள் எந்த ஜாதக அமைப்பினருக்கு வரும்?
ஒருத்தவங்க ஜாதகத்துலங்க சந்திரன் முக்கியத்துவம் அடைஞ்சிருந்துச்சுன்னா அவங்க வீட்டில் அவங்களுக்கே சிறுநீரகம் தொடர்பான சிக்கல், சிறுநீரகம் தொடர்பான தொற்றுக்கள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சந்திரன் எங்கெல்லாம் முக்கியத்துவம் அடையுது அப்படின்னு ராஜநாடி மெத்தட் படி பார்த்தீங்கன்னா ரிஷபத்துலேயும் கன்னிலையும் துலாத்துலையும் மகரத்துலையும் இங்கெல்லாம் சந்திரன் இருந்துச்சு. விருச்சகத்துலையும் எடுத்துக்கலாம், விருச்சகம். ஏன்னா வந்து அங்கெல்லாம் வந்து சந்திரன் நீசமாகக்கூடிய இடங்கள். இங்கே வந்து சந்திரன்கிற கிரகம் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் சொல்லப்போனால் ராசி அதுதான், லக்னமும் அதுதான். இவங்க எல்லாமே வந்து அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக சிறுநீரகம் தொடர்பான சிக்கல் தொற்றுகள் ஏற்படுறதுக்கு நம்ம நிறைய பார்க்குறோம். அப்போ அவங்க அதுக்கேற்ற மாதிரி நிறைய தண்ணி குடிக்கக்கூடாதுங்க. இந்த ராசிக்காரவங்க ரிஷபம், விருச்சகம், மகரம் இவங்கெல்லாம் வந்து அதிகமாக கடகம், இவங்க அதிகமாக தண்ணியை குடிக்கக்கூடாது, தேவை குடிச்சுக்கலாம். நிறைய பேப்பர்கள்லாம் நம்ம பார்க்குறோம், யூடியூப்லாம் பார்க்குறோம், டெய்லி வந்து 6 லிட்டர் தண்ணி குடிக்கணும், 12 லிட்டர் தண்ணி குடிக்கணும் அப்படிலாம் அளவீடு கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மாதிரியான உடல் நலம் இருக்குது, ஒவ்வொரு மாதிரியான தேவை இருக்குது இல்லைங்களா?
ஹைட் வெயிட்டை பொறுத்த இருக்கு.
இப்போ நீங்கள் மீடியாவாக இருக்கீங்க, நீங்கள் ரிஷப ராசியாக இருக்கீங்க, உங்களுக்கு தண்ணியே தேவைப்படாது, சும்மா கொஞ்சம் குடிச்சா போதும். அவர் சொல்கிற மாதிரி 6 லிட்டர் தண்ணி குடிச்சா நம்ம ஏசியில் உட்காந்துக்கிட்டு 6 லிட்டர் தண்ணி குடிச்சா கண்டிப்பாக, ஏன்னா கிட்னியோட வேலை என்னென்னா ரத்தத்திலிருந்து நீரை பிரித்து உப்புக்களாக்கி அதை வந்து பிரிக்கிற வேலை தான் பார்க்குது. அதாவது இயற்கையாகவே வந்து உள்ளுக்குள்ளே ஒரு டயாலிசிஸ் வேலை நடந்துட்டுருக்கு இல்லைங்களா? அதுக்கு அதிகப்படியான தண்ணியை கொடுத்தோம்னா அது ஓவர் டைம் வேலை பார்க்குறோம். ஓவர் டைம் வேலை தான் அது டயர்டாயிரும் இல்லைங்களா? எந்த உறுப்புக்கும் அதிகப்படியான வேலை கொடுக்கக்கூடாது. தேவைக்கு எடுத்துக்கலாம், தாகத்துக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இதில் அளவீடாக கிடையாது. ஒட்டகம் மாதிரி நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு நம்ம ஒட்டகமா இல்லைங்களா? மனிதனுக்கு எவ்வளோ தேவையோ அது. ஏன்னா தண்ணி குடிக்க குடிக்க தாகம் அடைஞ்சிருச்சுன்னா அந்த தண்ணியே தேவையில்லை, கணக்கு போட்டு குடிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் தேவையில்லை. அப்போ இந்த ராசிக்காரவங்க அதிகமாக தண்ணி எடுத்துக்க தேவையில்லை. அதேமாதிரி சில பேர் விடுன்னு சொன்ன காலையில் பச்சை தண்ணி குடிக்கணும், அப்போ தான் மோசம்லாம் ஃப்ரீயாக போகணும் அப்படின்னு, அப்படியும் ஒன்றும் இல்லைங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, தேவைக்கு குடிக்கலாம். அதுவுமே காலையில் எந்திரிச்சதையே வெந்நீர் தான் குடிக்க சொல்கிறாரு வள்ளலார். அதுதான் மலக்குடலில் போய் சுத்தப்படுத்தி ஃப்ரீயாக்கு அன்றைய நாள் முழுவதும் சுத்தமாக உடலையும் மனசையும் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு மலச்சிக்கலாமல் இருக்கணும். அதுக்கு வெந்நீர் தான் பயன்படுமே தவிர குளிர்ந்த நீர் வந்து கண்டிப்பாக மலக்குடலை சுத்தப்படுத்தாது.
இந்த ராஜ உறுப்புகள்னு சொல்ல போகிற அந்த 5 ராஜ உறுப்புகள், இந்த உறுப்புகள் எல்லாமே ஏதாவது ஒன்று அப்படி பாதிக்கும் அப்படின்னு தனித்தனியாக இந்தந்த அமைப்பினருக்கு இப்படி பாதிக்கப்படும் அப்படின்னு இருக்கா, இல்லை இந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு பர்டிகுலராக இந்தந்த பார்ட்ஸ்?
பொதுவாகவே ராஜ உறுப்புங்கிறது கல்லீரல், கணையம், பெருகுடல், சிறுகுடல், சிறுநீரகம் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. இப்போ கல்லீரல் அப்படின்னா குருன்னு தான் நம்ம சொல்கிறோம். கல்லீரல் வந்து குரு. அப்போது குரு செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் ஒருத்தவங்க ஜாதகத்தில் ஒன்றாவோ அல்லது திரிகோண அமைப்பிலே இருந்தது அப்படின்னா அவங்க வீட்டில் வந்து கம்பல்சரியாக கல்லீரல் பாதிப்படைஞ்சுன்னா மஞ்சக்காமாலை வருதுங்க. அப்போது கல்லீரலில் தொற்று ஏற்படுது, கல்லீரல் வீக்கமாக ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் டைஜஷன் ஏரியாவில் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. சிலருக்கு புளிச்ச எப்பமாகவே வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ ஒரு 2 இட்லியும் சாப்பிடுவாங்க, டைஜஷனே ஆகாது. அவங்க பேசினா கூட நம்ம பக்கத்தில் பேசிட்டு இருக்கும்போது நமக்கு ஸ்மெல் வர்றது தெரியும். அது எல்லாமே வயிற்றுலேருந்து தான் வரக்கூடியது. அப்போ அவங்க எல்லாமே கம்பல்சரியாக வந்து இந்த நான் சொன்ன மாதிரி வெந்நீர் வைத்தியம், வெந்நீர் சாப்பிட்றது நல்லது. சாப்பிட்டு முடிச்சோடனே இங்கே நம்ம நிறைய நகரப்புறங்களை பார்க்குறோம், ஒரு ஃபங்க்ஷனில் பார்க்குறோம், கூல்ட்ரிங்க்ஸ், அதாவது கூல்ட்ரிங்க்ஸோ அல்லது குளிர்ந்த நீரோ வைக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சதையே சுடுதண்ணி குடித்தால் மட்டும்தான் டைஜஷன் ஏரியா ஃப்ரீயாக போகும். ஏன்னா சாப்பாட்டில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் இது எல்லாமே வந்து உணவு பாதையில் வந்து அங்கங்கே அப்படியே நின்றுட்டுருக்கும். அப்போ சுடுதண்ணி குடிக்கும்போது அதெல்லாம் கரைச்சி கீழே கொண்டு போய் அதை வெளியே தள்ளும். இதை அப்படியே சுடுதண்ணி, பச்சை தண்ணி அல்லது குளிர்ந்த நீர், ஐஸ் வாட்டர்லாம் குடித்தோம் அப்படின்னா அது இன்னும் உரைச்சி விட்டுரும். உறைஞ்சிருச்சு அப்படின்னா அது இன்னும் நமக்கு அதுதான் புளிச்ச அப்பமாக வர்றது, பேசும்போது ஸ்மெல் வர்றது, அவங்களுக்கு டைஜஷன் ஏரியாவில் பிரச்சனை வர்றது காரணம் அதுதாங்க.
ஓகே, குடல் சம்பந்தமான நோய்கள் அப்படின்னு தனியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், குடல் சம்மந்தமான வியாதினா அவங்க இது வந்துங்க இப்போ நான் சொன்ன மாதிரி குரு செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா குடலுக்கு வந்து குரு, ஆனால் குரு செவ்வாய் வந்தால் கண்டிப்பாக கல்லீரல் டேமேஜ் ஆகிடுது. அவங்க வீட்டில் ஒரு யாரோ ஒருத்தவங்க மஞ்சக்காமாலை வருது. இந்த குடல் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்பண்டிக்ஸு, குடல் வால், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைல்ஸ் கம்ப்ளைண்ட், இது எல்லாமே குரு ஒரு ஜாதகத்தில் முக்கியத்துவம் அடைஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த சிக்கலை கொடுக்குது. குரு எங்கெல்லாம் அதிகாரமாகும் அல்லது முக்கியத்துவம் அடையுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தனுசுலையும் 4 கார்னர்லேயும் இருக்கும். அதுவுமே வந்து 4 கார்னர் இருக்கும். அடிஷ்னலாக வந்து உங்களுக்கு கடகத்துலேயும் மகரத்துலேயும் இருந்துச்சு. அப்போ 6 ராசிகளில் எங்கேயாவது குரு இருக்குது அல்லது குரு வக்கரமாக இருக்குது, வேறு ஒரு பிளானட்டோட அது பரிவர்த்தனையாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அவங்க வீட்டில் கம்பல்சரியாக குடல் தொடர்பான தொற்று, குடல் தொடர்பான சிக்கல், அவங்க வீட்டில் மலச்சிக்கல் இது கண்டிப்பாக இருக்கும்.
ஒரு
ஏன் நாங்கள் அந்த வீட்டில்னு சொல்கிறோம் அப்படின்னா ஒருத்தர் ஜாதகம் அவர் மட்டும் இல்லை, அவர் வீட்டில் இருக்கிற உறுப்பினரோட சேர்ந்தது தான். அப்போ அவருக்கு இதுக்கு முன்னாடி இருக்கலாம், இவங்களுக்கு அப்புறமும் வரலாம் அப்படிங்கிறத நாங்கள் அதனால தான் நாங்கள் வீட்டில் சொல்கிறோம். குறிப்பிட்டு அவங்களுக்கே இருக்கும், கம்பல்சரி இருக்கும். அவங்க வீட்டில் இருக்கவங்களும் செக் பண்ணிக்கலாம்.
ஜாதகத்தை எடுத்து பார்க்குறப்ப அந்த 4 காரணங்கள் இருக்கிற ராசிகளில் குரு இருந்துச்சு அப்படின்னாலே அவங்களுக்கு குடல் சம்பந்தமான நோய்கள் இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம்.
அவங்களுக்கு இருக்கலாம், அவங்க வீட்டில் கம்பல்சரியாக இருக்கலாம். 4 மட்டும் இல்லைங்க, கடகத்துலேயும் மகரத்துலேயும் இருக்கும். அப்போ 6 ராசிகளில் எங்கேயாவது ஒரு இடத்துல குரு அப்படின்னு எழுதியிருந்தாங்க, சிலது வியாழன்னு எழுதியிருப்பாங்க. இது இருந்துச்சுன்னா அவங்க கொஞ்சம் உணவு பழக்க வழக்கத்தை சரி பண்ணிக்கணும். சரியாக செரித்து பசி எடுத்து சாப்பிட்றது நல்லது. வயிற்றில் ஏற்கனவே உணவு இருக்கும் பொழுது அடுத்த உணவு எடுத்துக்க வேண்டாங்கிறது தான் இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு மருத்துவ ஜோதிடம் மூலம் நான் சொல்லிக்கிறது.
இந்த உணவு குழாய் சம்பந்தமாகவோ அல்லது சுவாச குழாய் சம்பந்தமாகவோ நோய்கள் வரும் அப்படின்னா எந்த ஜாதக அமைப்பினருக்கு வரும்? ஏன்னா இப்போ இந்த ஆஸ்மா அப்படிங்கிற நோய் நம்ம நிறைய பார்க்குறோம். இந்த ஜாதக அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக ஆஸ்மா வரும் அப்படின்லாம் இருக்கா?
ஆமாங்க, ஆஸ்துமா அப்படிங்கிறது உங்களுக்கு சந்திரனுங்க. சந்திரன் சனி ராகு. இந்த சந்திரன் கண்டிப்பாக முக்கியத்துவம் அடைஞ்சிருக்கணும். அதோடு சேர்த்து இந்த சனி ராகு காம்பினேஷனில் திரிகோண அமைப்பில் சனி ராகு எங்கேயாவது காம்பினேஷன் தான் அவங்க ஆஸ்துமா இது போல் தொடர் வியாதி, இது வந்து பெரும் வியாதின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க தொடர் மருத்துவம் எடுத்துக்கிறாங்க. ஒரு மாதம் 2 மாதம் எடுத்துகிட்டு விட முடியாது. அதெல்லாம் 6 மாதம் 1 வருஷம் 2 வருஷமெல்லாம் தொடர்ந்து மருத்துவம் எடுத்துக்கிட்டால் தான் ஆஸ்துமாங்கிறதே வந்து சரி பண்ண முடியும். அப்போ தொடர் மருத்துவம் யாரெல்லாம் எடுத்துக்கிறாங்களோ அவங்க ஜாதகத்தில் கண்டிப்பாக சனி ராகு இருக்கும். ஆஸ்துமா வர்றதுக்கு சந்திரன் முக்கியமாக இருக்குது. ஏன்னா நீர் தொடர்பான சளி தானே. அப்போ யார் ஜாதகத்திலலாம் சந்திரன் முக்கியத்துவம் அடைஞ்சிச்சோ அவங்க வீட்டில் கண்டிப்பாக நீர் தொடர்பான சிக்கல் வந்துடுது. இடது கண்ணு அவங்களுக்கு பிரச்சனையை காட்டுது. ஒரு ஆப்ரேஷனோ அல்லது சிலருக்கு கண்ணு மட்டும் துடிச்சிக்கிட்டு இருக்கும் இடது கண்ணு, பெண்களாக ஆண்களாக இருந்தால் வலது கண்ணும் துடிக்குது. அப்போ டான்சில் அவங்க வீட்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தைராய்டு பிரச்சனையும் அவங்க வீட்டில் வருது. இது எல்லாமே சந்திரன் தான். தைராய்டுங்கிறது நாளமில்லா சுரப்பி, சுரப்பிகள் எல்லாமே சந்திரன் தான். குருவும் வருதாங்க. அப்போ இது ஒரு மல்டி காம்பினேஷனில் வருது. இது நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக கேட்கும்போது சடனாக இதை சொல்லலாம். ஆனால் அவங்க ஜாதகத்தில் பார்க்கும்போது இதெல்லாம் மறைமுகமாக வந்து அங்கங்கே உட்காந்துருக்கும். அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்.
ஓகே, ரத்தம் சம்பந்தமான நோய்கள் அப்படின்னா எந்த அமைப்பினருக்கு இருக்கும்?
ரத்தம்னாலே நம்ம வந்து எல்லாருக்குமே தெரியும் செவ்வாய் தான். செவ்வாய் அப்படிங்கிற பிளானெட்டு உங்களுக்கு மேசத்துலேயும் விருச்சகத்துலேயும் அதே மாதிரி துலாத்துலேயும் ரிஷபத்துலேயும் கடகத்துலேயும் மகரத்துலேயும் இந்த 6 இடங்களில் எங்கேயாவது செவ்வாய் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரத்தம் தொடர்பான சிக்கல் அல்லது அவங்க இயற்கையாகவே பிபி கொஞ்சம் அவங்க மற்றவங்களோட ஒரு பாயிண்ட் 1% கொஞ்சம் அதிகமாக ப்ரெஷராகவே இருப்பாங்க, கொஞ்சம் சுருக்குன்னு இருப்பாங்க. அவங்க சடனாக பேசுவாங்க, எது செஞ்சாலும் பேசுவாங்க. அதை விட ரொம்ப முக்கியமாக நாங்கள் ராஜநாடி மெத்தடில் நாங்கள் எடுத்து வந்தது இப்போ புதுசாக லேட்டஸ்ட் அப்டேட் என்னென்னா, ஏன்னா எந்த துறையுமே அப்டேட் ஆகணும், அப்போ தானே அது வந்து துறை வளர்ந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா கிணத்துல கல் மாதிரியே இருக்குது. அப்போ இந்த 4 கார்னரில் எங்கேயாவது செவ்வாய் இருந்ததுன்னா அவங்க வீட்டில் கம்பல்சரியாக 30 வயசுலேயே யாராவது ஒருத்தவங்களுக்கு சுகர் வரதை நாங்கள் பார்க்குறோம். அந்த ஜாதகருக்கே கம்பல்சரி அவங்க வீட்டில் சுகர் வருது. இது நிறைய நாங்கள் செக் பண்ணிட்டோம். நாங்கள் மருத்துவ ஜோதிடத்துலையும் நாங்கள் செக் பண்ணோம், ராஜநாடியில் நாங்கள் எடுத்து இதை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இதை நாங்கள் மருத்துவ ஜோதிடத்தில் நிறைய நான் டெஸ்ட் பண்ணிட்டேன், அப்படி தான் இருக்குது. நாங்கள் மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய ஜாதகங்கள் எல்லாம் நாங்கள் போட்டு எல்லாம் அலசி ஆராயும் போது 4 கார்னரில் எங்கேயாவது செவ்வாயின்னு ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா 30 வயசுலேயே அவங்க வீட்டில் ஒருத்தவங்க சுகர் பேஷண்ட் இருக்காங்க.
அந்த 4 கார்னர் இல்லாமல் ஏற்கனவே 2 கட்டம் சொல்லியிருந்தோம் இல்லையா? அது மாதிரி இதில் ஏதாவது இருக்கா?
ஆமாங்க, அதுவும் இருக்குது. கடகத்துலேயும் ஆமாம், அவங்க வீட்டில் இருந்தாலும் இது இருக்குது.
4.
ஆனால் இது வந்து அப்டேட், இது வந்து எந்த ஒரு ஜோதிடையும் நீங்கள் பார்க்க முடியாது.
மருத்துவ ஜோதிடம் பற்றிய பல்வேறு விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.